காவிரி டெல்டா பகுதியை வேளாண் மண்டலமாக அறிவித்து விட்டோம், இன்னும் என்ன தாமதம், எனக்கு உடனடியாக பாராட்டு விழா நடத்துங்கள் என தஞ்சைக்கு ஓடோடிப் போய் நின்றார் தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி. டெல்டா விவசாயிகளுக்கு பொற்காலம் பிறந்துவிட்டது என்று சொன்னார்கள். மீத்தேன், ஹைட்ரோ கார்பன், பாறை எரிவாயு போன்றவை எடுக்கும் முயற்சிகள் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதாக தம்பட்டம் அடித்தார்கள். விவசாயிகளும் அதனை அப்படியே நம்பித்தான் விட்டார்கள். ஆனால் எத்தனை காலம்தான் ஏமாற்ற முடியும்? பிப்ரவரியில் அறிவிக்கப்பட்ட காவிரி டெல்டா பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை சட்டப்பூர்வமாக மாற்றுவதற்கு பூர்வாங்க பணிகளே நடைபெறவில்லை என கடந்த ஜூன் மாதம் உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட போது பூனை வெளியே குதித்துவிட்டது. அது மட்டுமா? கடந்த செப்டம்பரில் காலாவதியான எட்டு எண்ணெய் கிணறுகளின் சுற்றுச்சூழல் அனுமதியை இரண்டாயிரத்து இருபத்து மூன்று வரை அனுமதித்து உத்தரவிட்டிருந்தது மத்திய அரசு. இது போதாதென்று நவம்பர் மாதம் காவிரி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய கடல் பகுதியில் புதிதாக ஹைட்ரோ கார்பன் எடுக்க அனுமதி அளித்திருக்கிறது மத்திய பெட்ரோலிய அமைச்சகம்.
ஒரு ஆறு இடங்கள்ல அதற்கான அனுமதிகள் வழங்கப்பட்டிருக்கிறத பார்க்கிறோம். குறிப்பாக வேதாந்தா நிறுவனத்திற்கு இரண்டு இடங்கள்ல அந்த அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. விழுப்புரம் மாவட்டம் அந்த மரக்காணம் தொடங்கி அதே போல அதுல வந்து கடலூர் வரைக்கும் ஒரு பகுதியும், அதே போல ஆஹ் சிதம்பரம் தொடங்கி பரங்கிப்பேட்டை தொடங்கி நாகப்பட்டினம் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதி வந்து வேதாந்த நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டது. வேதாந்தா நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட போதே இதற்கான எதிர்ப்புகள் பதிவு செய்யப்பட்டது. இப்ப அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ஓஎன்ஜிசிக்கு, ஐஓசிஎலுக்கு, இப்ப கடைசியா கொடுத்திருக்கிறது வந்து அல்ட்ரா டீப் வாட்டர்ல வந்து ஆழ்கடல் பகுதியில வந்து ஓஎன்ஜிசி நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டிருக்கு.
அதோடு நிற்காமல் மத்திய சுற்றுச்சூழல் சட்ட திருத்தம் இரண்டாயிரத்து இருபதை கொண்டு வந்து பொதுமக்களிடம் கருத்து கேட்காமலேயே ஹைட்ரோ கார்பன் திட்டங்கள், சேலம் எட்டு வழிச்சாலை போன்ற திட்டங்களை செயல்படுத்தலாம் என அறிவிப்பினையும் வெளியிட்டு விட்டார்கள்.
மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சுற்றுச்சூழல் அமைப்பு மட்டுமே அதற்கான அனுமதியை வாங்கலாம், மக்களுடைய கருத்து கேட்பு தேவையில்லை அப்படின்றது இந்த சுற்றுச்சூழல் தாக்க வரையறை ரெண்டாயிரத்தி இருபதுல கொடுக்கப்பட்டிருக்கு. இது நம்ம தொடர்ந்து என்றைக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட நாள் முதலா இது வந்து மிக ஆபத்தான ஒரு விஷயமாக ஒரு பக்கம் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக சொல்லிட்டு இங்க ஆய்வு பண்றதே இதற்கான ஆபத்துகளை அதுல கொண்டு வருவோம் அப்படின்ற அடிப்படையில நம்ம இதற்கான எதிர்வினைகளை நம்ம தொடர்ந்து ஆட்டிட்டு இருக்கோம். இப்ப மாநில அரசு ஆனா இதை இந்த எந்த ஒரு எதிர்ப்பும் மத்திய அரசுக்கு தெரிவிக்காதது நம்ம ஒரு ஆபத்தான விஷயமா பாக்குறோம்.
ஒரு புறம் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என அறிவிப்பு, இன்னொரு புறம் ஹைட்ரோ கார்பன் எடுக்க தொடர்ச்சியாக அனுமதி. இதனுடன் புதிய வேளாண் சட்டங்களை ஆதரிக்கும் ஆளும் அதிமுக அரசு என முத்தரப்பு தாக்குதல் காவிரி டெல்டா பகுதி மக்கள் மீது தொடுக்கப்படுகிறது. உண்மையில் காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அதற்கு முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நம்மால் செல்ல வேண்டியிருக்கிறது.
ராட்சத இயந்திரம் ஓயாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதன் பின்னணியில் இருக்கிறது அந்த ஊர் மக்களின் வசிப்பிடம். டெல்டா பகுதியில் இருக்கும் வெள்ளக்குடி எனும் ஊர்தான் இது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு முன்பு ஓஎன்ஜிசி நிறுவனம் இந்த பகுதியில் கால் பதித்தது. உங்கள் ஊரில் பெட்ரோல் இருக்கிறது, அதை எடுக்கப் போகிறோம் என்றார்கள். வெறும் மண்ணை மட்டும் கிண்டி விவசாயம் பார்த்தவர்கள் பெட்ரோல் இருப்பதை கேள்விப்பட்டதும் துள்ளி குதித்தார்கள். இனி பொற்காலம்தான் என குதூகலித்தவர்கள் ஏராளம். வாழ்க்கை விரைவில் மேம்படும் என கனவு கண்டபடியே ஓஎன்ஜிசி நிறுவனத்திற்கு நிலத்தை கொடுத்தார்கள். ஆண்டுகள் பல உருண்டோடிவிட்டன. பெட்ரோல் எடுக்கும் பணி எப்போதோ தொடங்கிவிட்டது. ஆனால் வாழ்க்கை மட்டும் மாறாமல் அப்படியே இருக்கிறது. சில மாதங்களுக்கு முன்பு எடுக்கப்பட்ட காட்சி இது. அறுவடை செய்யப்பட்ட வயலில் பூமிக்குள்ளிருந்து நுரையுடன் வெளிவந்து கொண்டிருக்கிறது கச்சா எண்ணெய். கருப்பும் பழுப்பும் கலந்த நிறத்தில் வயல் முழுவதும் பரவியிருக்கிறது அது. இந்த காட்சியை காணும் எந்த ஒரு விவசாயியும் பதறாமல் இருக்க மாட்டார். ஒரே ஒரு கேள்விதான் அவர் மனதில் எழும். இனி இந்த நிலத்தை பயன்படுத்த முடியுமா என்பதுதான் அது. ஏதாவது செய்து நிலத்தை பழையபடிதான் மாற்ற முடியுமா? முடியவே முடியாது. டெல்டாவின் பல இடங்களிலும் இதுதான் நிலைமை.
குத்தாலத்தில் அத்தனை முறை எண்ணெய் கசிவுகள் ஏற்பட்டிருக்கு. இந்த தஞ்சை தாண்டி பு புதுக்கோட்டை பகுதியிலும் கூட ஆலங்குடியில் நிலத்தடி தண்ணீரில் அப்படியே எண்ணெய் கலந்து விவசாய நீர் வர வேண்டிய போரில் எண்ணெய் க கலந்த நீர் வர ஆரம்பிச்சுது. திருவாரூர் மாவட்டத்தில் அந்த பையன் உச்சிமேடுங்கிற பகுதியில் குழாயை வெடித்து ஒரு பையன் ஆனந்தராஜுங்கிற பையன் எரிந்தே போனான். சேதுபதிங்கிற பையன் உடல் காது இதெல்லாம் அவனுக்கு எரிஞ்சு போச்சு. அவன் ஓடி போய் குளத்துல விழுந்தான். தப்பிச்சிட்டோன்னு நினச்சான். ஆனால் தலையை தூக்கிய போது குளமே எரிஞ்சிக்கிட்டு இருந்தது அந்த எண்ணெய்.
கச்சா எண்ணெயை எடுத்துச் செல்ல வயல்வெளியை கிழித்துக் கொண்டு குழாய்களை பதிக்கிறார்கள். ஐந்து அடிக்கு கீழே பதிக்க வேண்டும் என்ற விதிமுறைகளெல்லாம் மீறப்பட்டு ஒன்றரை அடியில் பதித்துவிட்டுச் செல்கிறார்கள். இப்படி பதிக்கப்பட்ட குழாய்கள் விவசாய பணிகளின் போது சேதமாகியோ அல்லது தானாகவே சேதமாகி உடைப்பு ஏற்பட்டு விடுகிறது. காவிரி டெல்டா பகுதிகளில் எண்ணெய் கசிவு என்பது ஏதோ ஓரிரண்டு இடங்களில் நடக்கும் நிகழ்வு அல்ல. விவசாய கிணறுகளில் குடிக்கும் குடிநீரில் என எங்கும் எண்ணெய் படலம் கசிந்து பயன்படுத்த முடியாதபடி, விவசாயம் செய்ய முடியாதபடி மாறிவிட்டது.
அவர்கள் நினைக்கிற வகையில் கச்சாவை வேகத்தோடு பதினைஞ்சாயிரம் அடி பன்னெண்டாயிரம் அடி ஆழத்திலிருந்து வெளிப்பகுதிக்கு கொண்டு வருவதற்கு சில ரசாயன கலவைகளை பூமிக்குள் செலுத்துகிறார்கள். அதே போல் பாறை எரிவாயு எடுப்பதற்கு அந்த நிலங்களை கீழே இருக்கிற நிலத்துக்கு கீழே இருக்கிற அந்த பாறையை உடைப்பதற்கான பல வெடிப்பொருட்களை பயன்படுத்துகிறார்கள். இப்படி பயன்படுத்துகிற போது நிலத்தடி நீர் முற்றிலும் பறிபோய் விடுகிறது.
பின்னாளில் இங்கு பெட்ரோல் மட்டுமல்ல வேறு விதமான வாயுக்களும் வருகின்றன என ஓஎன்ஜிசி நிறுவனம் ஒன்றிய அரசுக்கு தகவல் அளிக்க, ஹைட்ரோ கார்பனை எடுக்கப் போகிறோம், பாறை வாயுக்களை எடுக்கப் போகிறோம், மீத்தேனை எடுக்கப் போகிறோம் என எத்தனையோ அறிவிப்புகள் வெளிவந்துவிட்டன. இந்த அறிவிப்புகளில் ஒன்று கூட டெல்டா பகுதி மக்களை மகிழ்ச்சியடைய வைக்கவில்லை. ஏற்கனவே பெட்ரோல் எடுப்பதினால் விளைநிலங்கள் பாதிக்கப்படுவதை தொடர்ச்சியாக பார்த்து வந்த மக்கள் ஹைட்ரோ கார்பன் எடுக்கும் திட்டத்திற்கு கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்தார்கள். பெட்ரோல் எடுப்பதை காட்டிலும் மோசமான விளைவுகளை ஹைட்ரோ கார்பன் திட்டங்கள் தரும் என்கிறார்கள் நிபுணர்கள்.
நெய்வேலியில் ஆரம்பித்து ராமநாதபுரம் வரைக்கும் அந்த கடல் ஓர பகுதியே ஹைட்ரோ கார்பன் நிறைந்த பகுதி. ஹைட்ரோ கார்பன்னா என்ன? ஹைட்ரோ கார்பன்னா ஆயில் மட்டும் இல்லை, க்ரூட் ஆயில் மட்டும் இல்லை, நிலக்கரி, coal based methane gas, shale gas, அப்புறம் வந்து க்ரூட் ஆயில், அப்புறம் வந்து நேச்சுரல் கேஸ், இப்போ பல விஷயங்கள் அது உள்ள இருக்குது. இந்த தமிழ்நாட்டு கடற்கரையை ஒட்டிய கடல் பகுதியிலும் இருக்குது.
உண்மையில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்றால் இந்த பகுதியில் செயல்படும் விவசாயத்திற்கு எதிரான திட்டங்கள் ரத்து செய்யப்பட்டு நிறுவனங்கள் வெளியேற்றப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அப்படி செய்யாமல் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் அப்படியே இருக்கும் எனவும் புதிய திட்டங்களுக்கு அனுமதி தரமாட்டோம் என நூதனமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது புற்றுநோயால் அழுகிக் கொண்டிருக்கும் உடல் பாகத்தை அப்படியே விட்டுவிட்டு இதர பாகங்களை புற்றுநோயிலிருந்து பாதுகாப்போம் என்பது போல் இருக்கிறது தமிழக அரசின் அறிவிப்பு.
நிறுவனங்கள் வந்து வெளியேற்றப்படணும், எங்களுடைய வயல்கள் வயல்வெளியில் பதிக்கப்பட்ட குழாய்கள் திரும்பவும் நீக்கப்படணும். இதுக்கு ஒரு கால அவகாசம் வச்சுட்டு கூட செய்யலாம். இவங்க அது மத்திய அரசோட அது அந்த உடன்பாட்டோட அந்த விஷயத்தை இவங்க அணுகணும். அது இல்லாமல் இவங்க வந்து ஒட்டுமொத்தமாக இது பாதுகாக்கப்பட்ட பகுதி அப்படின்னு வெறும் அறிவிப்பாக இருந்துச்சுன்னா அது வெறும் வார்த்தையாக இருக்குமே தவிர எந்த விதத்திலும் விவசாயிகளின் வாழ்க்கையை வந்து மேம்படுத்துவதற்கான ஒரு இதாக இருக்குது.
நடைமுறையில் இருக்கும் எழுநூறு எண்ணெய் கிணறுகள் மூலம் ஓஎன்ஜிசி இடமிருந்து கோடிக்கணக்கில் ராயல்டி வாங்கிக் கொண்டிருக்கிறது தமிழக அரசு. அதை முதலில் நிறுத்தப் போகிறார்களா? இல்லை அவை தொடர்ந்து அனுமதிக்கப்படுமா? அனுமதிக்கப்படும் பட்சத்தில் இது பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக எப்படி ஆகும்? இப்போது இயங்கும் அனைத்து கிணறுகளும் ஹைட்ரோ கார்பன் எடுக்க பயன்படும் வகையில் மாற்றியமைக்கப் போவதாக சொல்கிறார்கள். அப்படியென்றால் இந்த சட்டத்தினால் என்ன பயன் என்ற கேள்வி எழுகிறது. ஏன் இதை மத்திய அரசு அறிவிக்கவில்லை என்ற கேள்வி மிக முக்கியமானது. அல்லது மாநில அரசின் சட்டத்தை ஏற்றுக்கொள்கிறோம் என்றாவது மத்திய அரசு அறிவிக்க வேண்டும் அல்லவா? ஏனென்றால் எண்ணெய் எடுப்பது மத்திய அரசின் அதிகாரத்திற்கு உட்பட்டது. ஆனால் வேளாண் தொடர்பு என்று மாநிலம் சட்டம் இயற்றியிருக்கிறது. இரண்டுக்கும் முரண் என்றால் எது நிலைக்கும்? அதாவது ஒரு புதிய சட்ட சிக்கலைத்தான் ஏற்படுத்தியிருக்கிறது தமிழக அரசின் அறிவிப்பு.
Mining, oil, natural gas exploration, hydrocarbon exploration அதெல்லாம் வந்து சென்ட்ரல் லிஸ்ட்டில் வருது. Water concurrent list, agriculture state list. ஆனால் அக்ரிகல்ச்சர் ஸ்டேட் லிஸ்ட்டில் வந்தாலும் இப்போ மத்திய அரசாங்கம் மூணு வேளாண் சட்டங்களை கொண்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் சூப்பர் சீட் பண்ணுது. அப்போது விவசாயம் கூட ஸ்டேட் லிஸ்ட்டில் வரலையோங்கிற ஒரு சந்தேகம் இப்போ வந்துடுச்சு நமக்கு.
பேருக்கு ஒரு சட்டம், சத்தமில்லாமல் தொடரும் ஹைட்ரோ கார்பன் திட்டம் என்பதுதான் ஆட்சியாளர்களின் திட்டமா? அப்படியென்றால் காவிரி டெல்டாவை எப்படித்தான் காப்பாற்றுவது? ஏற்கனவே காவிரி டெல்டா பகுதி அழிவை நோக்கிச் சென்று கொண்டிருப்பதாக புள்ளி விவரங்கள் வெளியாகி வருகின்றன. சென்னையில் வசிக்கும் நீரியல் நிபுணர் ஜனகராஜன் அதிர்ச்சிகரமான பல செய்திகளை நம்மிடம் பகிர்ந்து கொண்டார். ஆம், காவிரி டெல்டாவின் ஒரு பெரும் பகுதி விரைவில் கடலுக்குள் போய்விடும் என்கிறார் அவர். அங்கு வசிக்கும் மக்கள் வாழ்விடத்தை மட்டுமல்லாமல் அனைத்தையும் இழப்பார்கள் என்கிறார் அவர்.
விவசாயிகள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு உட்கா உட்காட்டுருக்குறாங்க. ஆக நீங்கள் தகுந்த ஆராய்ச்சி பண்ணி அவங்களுக்கு என்ன தேவைங்கிறத பார்த்து நீங்கள் அந்த இன்டர்வென்ஷன் தான் நமக்கு தேவை. ரொம்ப சூப்பர்ஃபிஷியலாக நாங்கள் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அறிவிச்சிட்டோம்னா யார் பாதுகாக்கிறது, என்ன மாதிரி பாதுகாப்பு சொல்லுங்கள். One two three four five இந்த மாதிரி இஷ்யூஸ் நாங்கள் பாதுகாக்க போகிறோம். இதுதான் இன்றைக்கி ப்ராப்ளம், இதுதான் இங்கே இருக்கிறது. இத்தனை ப்ராப்ளம்ஸ் இருக்குது, நாங்கள் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறோம். இந்த ப்ராப்ளம்ஸை நாங்கள் வந்து சால்வ் பண்ண போகிறோம், இந்த மாதிரி வகையில் நாங்கள் சால்வ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால் தான் நீங்கள் வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிச்சாக்கான மீனிங் இருக்கும்.
காலம் காலமாக தென்னிந்தியாவின் உணவுத் தேவையை பூர்த்தி செய்து வந்த காவிரி டெல்டா மாவட்டங்கள் பல இன்னல்களுக்கு ஆளாகியிருக்கிறது. கல்லணைக்கு கீழே, அதாவது திருச்சியிலிருந்து இந்த டெல்டா ஆரம்பிக்கிறது. அது தெற்கே புதுக்கோட்டை வரையிலும், வடக்கே கடலூர் வரையிலும், கிழக்கே கடற்கரை வரையிலும் பரந்து விரிந்து கிடக்கிறது. இந்த பகுதிகள்தான் கடந்த பத்து ஆண்டுகளாக சொல்லொண்ணா துயரத்தை அனுபவித்து வருகிறது. ஆம், டெல்டாவின் வளமே அதற்கு எதிரியாக அமைந்திருக்கிறது.
பட் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஏற்கனவே நம்ம லைசன்ஸ் கொடுத்துட்டா அதை நம்ம தலையிட முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதுதான் எனக்கு ஒரு பெரிய சிக்கலை உருவாக்குது, எனக்கு ஒரு கஷ்டத்தை உருவாக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து ஓஎன்ஜிசி நம்ம வெளியேற்ற முடியுமா? அங்கேருந்து வேதாந்தா வெளியேற்ற முடியுமா தெரியல. ஏன்னா வேதாந்தாக்கு புதுசாக லைசன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இந்த சட்டம் வந்த அப்புறம் வேதாந்தாக்கு லைசன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அவங்க புதுசு புதுசாக ஆயில் வெட்டணும்னு சொ சொல்கிறாங்க, கிணறு வரும்னு சொல்கிறாங்க. நிறைய கிராமங்களில் வந்து மக்கள் பயத்தில் இருக்கிறாங்க.
சாதாரணமாக ஒரு கட்டிடம் கட்டுவதற்கு முன்னால் கூட நிலத்தின் தன்மை எப்படி இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். நிலத்துக்கு அடியில் பாறைகள் எப்படி இருக்கின்றன என்பது தெரிந்தால்தான் நிலநடுக்கம் வருமா வராதா என்பதை கூட கண்டறிய முடியும். ஆனால் ஹைட்ரோ கார்பன் இருப்பதை கண்டறிந்த பிறகு இதை எடுக்கப் போகிறேன் என வரிந்து கட்டிக் கொண்டுள்ள ஒன்றிய அரசின் செயல்பாடுகளால் காவேரி டெல்டா சிதைக்கப்பட்டு வருகிறது.
ஹைட்ரோ கார்பன் கிணறுகள் மனித உடலை கிழிப்பது போல பூமியை தாறுமாறாக கிழித்துக் கொண்டிருக்கின்றன. அதன் கொடிய கரங்கள் பூமியின் அடிப்பகுதி முழுவதும் விரிந்து கொண்டே செல்கின்றன. ஓரிடத்தில் கிணறு அமைக்க அனுமதி வாங்கிவிட்டு அதனை சுற்றி அனைத்து பகுதிகளிலும் பூமியை துளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
நாலாயிரம் அடி, அஞ்சாயிரம் அடி, ரொம்ப ரொம்ப கீழே. அது வந்து கிராக்கிங் டெக்னாலஜின்னு வேறு யூஸ் பண்ணுறாங்க. என்ன கிராக்கிங் டெக்னாலஜின்னா, எவ்வளோ பாறை இருந்தாலும் உடச்சி கீழே கொண்டு போயிட்டு வெர்டிக்கல் போர் மட்டும் இல்லை, சைட் போர், ஹாரிசான்டல் போர். நீங்கள் நேரம் நீங்கள் ஒரு கிணறுன்னு சொன்னால் அது எனக்கு ஒத்துக்க முடியாது. ஏன்னா ஆயிரம், ரெண்டாயிரம், நாலாயிரம், அஞ்சாயிரம் அடி போயிட்டு அது கீழே அப்படியே பரவுது. பரவி ஓட்டை போட்டு அங்கே இருக்கிறதெல்லாம் வேறு அவங்க சக் பண்ணுவாங்க.
ஹைட்ரோ கார்பன் பொருட்களை வெளியே கொண்டு வருவதற்கு முன்னர் அடியில் இருக்கும் நீராதாரத்தை முழுவதுமாக எடுக்க வேண்டும். இந்த முறையானது அந்த பகுதியை முற்றிலும் நாசம் செய்துவிடும் என்கிறார்கள். அதனால்தான் விவசாயிகளும் பொதுமக்களும் இந்த திட்டங்களுக்கு முற்றிலும் தடை விதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள்.
Millions of gallons of water pump பண்ணி வெளியில் எடுப்பாங்க. அந்த பம்ப் பண்ணி எங்கே விட போகிறீங்க? நம்பர் ஒன், அந்த அதில் வந்து தண்ணி மட்டும் வெளியில் வராது. நீங்கள் நிறைய கெமிக்கல்ஸ் உள்ளே செலுத்துவீங்க, பல வகையான கெமிக்கல்ஸு. அந்த பல வகையான கெமிக்கல்ஸ் போகும்போது அந்த கிராக்கிங்னு ப பண்ண முடியும். அதோடு கூட அந்த கெமிக்கல்ஸும் சேர்ந்து தான் அந்த தண்ணி வெளியில் வரும். அந்த தண்ணி விவசாயத்துக்கு உபயோகப்படுத்த முடியாது. எங்கே விட போகிறீங்க? கடல் விட போகிறீங்களா? எவ்வளோ தூரம் கடல் கொண்டு போவீங்க? எந்த கால்வாயில் விட போகிறீங்க? இல்லை பைப் லைன் போட போகிறீங்களா? அந்த சுற்று ஸோ சுற்றுப்புற சூழலுக்கு மிக மிக மோசமான ஒரு கேடு விளைவிக்கக்கூடிய இந்த ஹைட்ரோ கார்பன் எக்ஸ்ப்ளரேஷன் டெல்டாவில் நடந்துக்கிட்டு இருக்கு. இனி அதிகமாக நடக்கப் போகிறது என்பது என்னுடைய கவலை.
பெட்ரோலிய நிறுவனங்கள் காவிரி டெல்டா அடிப்பகுதியில் இருக்கும் நீரை எடுத்து வெளியே கொட்டும் அதே வேளையில் காவிரி டெல்டாவில் நிலத்தடி நீரை நம்பி விவசாயம் செய்வது அதிகரித்து வருகிறது. காவிரி பிரச்சினை பூதாகரமாக்கப்பட்ட பின்னர் போதிய தண்ணீர் கிடைப்பதில்லை. ஒன்பதாயிரம் டிஎம்சி தண்ணீர் வந்து கொண்டிருந்த காவேரியில் முன்னூறு டிஎம்சி தண்ணீர் கூட வருவதில்லை. இதனால் விவசாயிகள் அந்த தண்ணீருக்காக காத்திராமல் நிலத்தடி நீரை நம்பி விவசாயத்தை தொடங்கிவிடுகிறார்கள்.
மூணு லட்சம் ஏக்கர், நாலு லட்சம் ஏக்கர் அவங்க வந்து குறுவை சாகுபடி பண்ணுறது மேட்டூர் தண்ணியை நம்பி இல்லை, நிலத்தடி நீரை நம்பி. அந்த குறுவை சாகுபடி கொஞ்சம் நஞ்சம் உயிரை வச்சுட்டு இருக்கிறது நிலத்தடி நீரை நம்பி தான். இனி அந்த குறுவை சாகுபடி முழுக்க நம்ம தலையை முழுக வேண்டியது தான். இதை இதனால் ஏன்னா கடல் தண்ணி வேகமாக உள்ளே வந்துட்டுருக்கு.
காவிரி டெல்டா பகுதியில் நிலத்தடி நீரின் தன்மை குறித்து பல ஆய்வுகள் வெளிவந்துவிட்டன. அதில் நாகை மாவட்டம் முழுவதும் கடல் நீர் உள்ளே புகுந்து விட்டதாக தெரிவித்து விட்டார்கள். இன்னும் சில ஆண்டுகளில் இதர மாவட்டங்களிலும் இதே நிலை வந்துவிடும் என எச்சரிக்கை செய்கிறார்கள்.
நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட் நூறு சதவீதம் உப்பு.
திருவாரூர் மாவட்டம் அறுபத்தஞ்சு சதவீதம் உப்பு, தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் அறுபது சதவீதம் உப்பு ஆர் பிராக்கிஷ். இதுதான் இன்றைக்கி நிலைமை. இன்றைக்கி நூறு சதவீதம் உப்பு ஆகிறது மட்டும் இல்லாமல் அந்த சால்ட் இன்டென்சிட்டி அதிகமாகிட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு நிலத்தடி நீர் பிரயோஜனமே இல்லை. ஒரு காலகட்டத்தில் உப்பு தண்ணி வந்து மேலே இருக்காது, கீழே இருக்காது, மேலேயே வர ஆரம்பிக்கும். பூமிக்கு மேலேயே வரும்போது அது மாய்ஸ்சர் கூட மேலே சேர்ந்து வரும்பொழுது ப்ரெஷரில் உப் மணல், இது நிலம் சாயில் இருக்கு இல்லையா, மண், அது எல்லாமே உப்பாக மாறும். அப்போ என்ன விவசாயம் பண்ண முடியும்?
காவிரி டெல்டா முழுவதும் கடல் நீர் மட்டம் என்பது கிட்டத்தட்ட நிலமட்டத்துக்கு கொஞ்சமாகத்தான் கீழே இருக்கிறது. இன்னும் பல பகுதிகள், அதாவது குளங்கள், ஏரிகள் போன்ற இடங்கள் கடல் மட்டத்துக்கு பல அடிகள் கீழாக இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது கடல் நீர் வேகமாக இந்த நிலப்பகுதி முழுவதையும் ஆக்கிரமித்துவிடும் வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது.
பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் அப்படிங்கிறது நீங்கள் மேலோட்டமாக தயவுசெய்து பார்க்கக்கூடாது. மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த விஷயமும் புரியாது. ஆனால் நீங்கள் ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹைட்ரோ கார்பன் எக்ஸ்பிளனேஷன் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான டீப் போர்வெல்ஸ் ஆயிரக்கணக்கான அடி கீழே போகும்போது நிலத்தடி உப்பு உப்பு தண்ணி உள்ளே வரும்போது கெமிக்கல்ஸ் எல்லாம் உள்ளே சேர்ந்து இருக்கும் பொழுது அந்த தண்ணியை வெளியில் எடுத்து வெளியில் வெளியில் விடும்பொழுது நிலம் பாதிக்கப்படுகிறது, நிலத்தடி நீர் பாதிக்கப்படுகிறது, மண் வளம் பாதிக்கப்படுகிறது. அப்போ எந்த வகையில் நம்ம வந்து காவிரி டெல்டாவை பாதுகாக்கப் போகிறோம், இது எப்படி அது பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக மாறும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி.
ஆம், தமிழகத்தில் உணவு ஆதாரத்திற்கு பேராபத்து வந்திருக்கிறது. இதனை சரி செய்யாவிட்டால் நாம் வீழ்வது நிச்சயம். நம் சந்ததி வீழ்வது நிச்சயம். பல்லாயிரம் ஆண்டுகாலம் பெருமை கொண்ட நம் தமிழ்ச் சமூகம் இப்படி வீழ்வதை தடுக்க முடியாதா? விரைவில் தமிழகத்தின் ஒரு பகுதி கடலுக்குள் போய்விடும் என்பதை கற்பனை செய்து கூட பார்க்க முடியவில்லை.
ப்ரௌன் கலராக இருக்கிற பகுதி வந்து ஓரளவுக்கு வந்து அது சேஃபு. ஆனால் மீதி எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த இந்த ப்ரௌ இந்த இந்த மீதி கலராக இருக்கிறது பார்த்திங்கன்னா அந்த blue, pink colour, green colour அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அது லோ எலிவேஷன் கோஸ்டல் ஜோனில் வருது, பத்து மீட்டர் கீழே வருது. அந்த பிங்க் கலர் க்ரீன் கலர் பார்த்திங்கன்னா அஞ்சு மீட்டருக்கு உள்ளே வருது. ஆக இந்த கடல் பகுதி ஒட்டி இருக்கிற இந்த க்ரீன் கலர் பார்த்திங்கன்னா வந்து அதெல்லாமே வந்து ஜீரோ லெவலுக்கே வருது. பல பகுதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீட்டர் ரெண்டு மீட்டர் லெவல்லே இருக்குது எலிவேஷன் லெவல். ஸோ அதனால தான் வந்து இந்த இந்த மாவட்டம் வந்து மிக கடுமையாக பாதிக்கப்படும்.
நமது முன்னால் இவ்வளவு ஆபத்தான ஒன்று நம்மை தாக்கத் தயாராக இருக்கும்போது அரசு என்ன செய்திருக்க வேண்டும்? நிச்சயம் இதனை பாதுகாக்கப்பட்ட பகுதியாகத்தான் அறிவித்திருக்க வேண்டும். ஆனால் எடப்பாடி அப்படி செய்தாரா? இல்லை. விவசாயிகளை பாதுகாக்க விவசாயி மகனாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. அவர்களின் வலியை உணர்ந்தால் போதும். எதிர்கால சந்ததி பற்றிய கவலை இருந்தால் போதும். இதைத்தான் திமுக தலைவர் மு க ஸ்டாலினும் சொன்னார்.
விவசாயம் ஸ்டேட் லிஸ்ட்டில் இருக்குது, மாநில அரசு லிஸ்ட்டில் இருக்குன்னு. ஆனால் இப்போ மூன்று பெரிய வேளாண் சட்டங்கள் வந்திருக்கு. எந்த அரசையுமே கன்சல்ட் பண்ணாமல் மத்திய அரசு பிரமுல்க ஆர்டினன்ஸ் கொண்டு வந்துட்டாங்க, இப்போ சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. ஓகே, ஸோ அதனால் அதுவே ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ இப்படி ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிற ஒரு நிலைமையில் ஒரு சட்டத்தை ஏற்றுறதன் மூலமாக ஒரு காவிரி டெல்டா வேளாண் மண்டலமாக நம்மளால் அறிவிக்க முடியுமா, மெயின்டைன் பண்ண முடியுமா? அதை
நிலைமை கைமீறிச் செல்வது போல் இருக்கிறது. காவிரி டெல்டாவுக்கு வேறு வடிவத்திலும் ஆபத்துகள் வந்துவிட்டன. இன்னொரு வகையில் பார்த்தால் கடந்த பல ஆண்டுகளாக காவிரி டெல்டா ஏற்கனவே இருந்த உயரத்தை விட கீழ்நோக்கி அமிழ்ந்து கொண்டிருக்கிறது என்கிறார் ஜனகராஜன்.
நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று டேட்டாவையும் U S G S data, U S geological survey டேட்டாவையும் ரெண்டாயிரத்தி பதினாலு நேஷ்னல் ரிமோட் சென்சிங் டேட்டா என்ஆர்எஸ்சின்னு பேர், ஹைதராபாத்தில் இருக்குது, அந்த டேட்டாவையும் elevation data, satellite imagery data வச்சு அந்த எலிவேஷன் கடல் மட்டத்துலேருந்து இந்த டெல்டா எந்த அளவுக்கு உயரத்தில் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து மெஷர் பண்ணேன். மெஷர் பண்ணும்போது over a period of time இந்த டெல்டாங்கிற அந்த பகுதி அமுங்கிக்கிட்டே இருக்குது.
காவிரி தொடங்கும் இடத்திலிருந்து வழியெங்கும் தடுப்பணைகளும் பெரிய அணைகளும் தொடர்ச்சியாக கட்டப்பட்டு வருகின்றன. கர்நாடக அரசு புதிய அணைகளை கட்டப்போவதாக தொடர்ந்து அடம் பிடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த அணைகள் அனைத்தும் காவிரி டெல்டா பகுதியை சீர்குலைத்து விட்டதாக சொல்கிறார் ஜனகராஜன்.
மேலேருந்து வர வண்டல் மண், மணல் வண்டல், அது எந்த அளவுக்கு நம்ம வந்து காவிரி ஒரு ஆறில் வந்துக்கிட்டே இருக்கோ அது வந்து டெல்டா பகுதியில் பறந்து விரிஞ்சு படியும். அதுதான் அந்த வண்டல் ஒவ்வொரு நாளும் வரும், தண்ணி வரும்பொழுதெல்லாம் வரும். அதுதான் வந்து கடல் பகுதியிலிருந்து டெல்டாவை உயர்த்தி காட்டுகிற ஒரு விஷயம். ஆனால் அந்த வண்டல் வர்றது சுத்தமாக நின்று போயிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா டேமை கட்டிட்டோம்.
டெல்டா பகுதிக்கு வரவேண்டிய வண்டல் மண் போதிய அளவில் வந்து சேராதது ஒரு புறம் என்றால், மற்றொரு புறம் டெல்டா முழுவதையும் அடியில் ஓட்டை போட்டு அதனை சிதைக்கும் ஹைட்ரோ கார்பன் திட்டங்கள். இதனால் பூமியின் அடிப்பகுதி பயப்படும் அளவுக்கு அமிழ்ந்து போவதற்கான வாய்ப்புகள் அதிகரித்திருக்கிறது.
So oil, natural gas, shale gas, நிலக்கரி, இந்த ஆயில் எல்லாம் எல்லா high entire hydro carbon exploration ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கு. இன்னொரு பக்கம் நிலத்தடி நீர் எடுத்துகிட்ருக்குறோம், ஒரு பக்கம் வண்டல் வரது நின்று போயிடுச்சு டெல்டாக்கு. இந்த மூன்று ஃபேக்டர் ஒன்றா சேர்ந்து அது கீழே வெற்றிடத்தை உருவாக்குது. எந்த அளவுக்கு பூமிக்கு கீழே வெற்றிடத்தை உருவாக்குறோமோ அந்த அளவுக்கு நிலம் கீழே இறங்கிக்கிட்டே இருக்கும். That is called delta subsidence.
டெல்டாவில் உள்ள நூற்றுக்கணக்கான கால்வாய்களில் தண்ணீர் கடலை நோக்கிச் சென்று கொண்டே இருக்கும். இந்த சிஸ்டம் தண்ணீர் ஊருக்குள்ளே நுழைவதை பெருமளவு தடுத்து வந்தது. ஆனால் கடைமடை பகுதிகள் அனைத்தும் வருடம் முழுவதும் வறண்டு கிடக்கின்றன. அதே வேளையில் கடைமடை கால்வாய் வழியாக கடல் நீர் நிலப்பகுதிக்குள் வரத் தொடங்கிவிட்டன.
நிலத்துக்கு மேலேயே கடல் தண்ணி உள்ளே வருது. அது என்ன சொல்லுவாங்க, கோஸ்டல் ஃப்ளட்டிங்னு சொல்லுவாங்க. நான் எப்படி சொல்கிறேன், சீ வாட்டர் இன்வேஷன்னு சொல்கிறேன். ஏற்று நடந்துகிட்ருக்கு. கடல் பகுதி இது ஒரு ஒரு ஹைடைட் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டில் நான் நிறைய நிலத்தில் நான் ஆராய்ச்சி பண்ண பார்த்துருக்கிறேன். விவசாய நிலத்தை நட்டு இப்போ நெல் நட்டு வீட்டுக்கு போயிருப்பார். அடுத்த நாள் அங்கே மழையே பெஞ்சிருக்காது, ஆனால் அந்த நிலத்துல தண்ணி இருக்கும். எப்படி தண்ணி வந்தது? கடல் தண்ணி. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந் இது ரீசெண்டாக ஒரு பத்து வருடங்களில் நடந்த ஒரு சேஞ்சஸ் இது.
இவற்றையெல்லாம் பாதுகாக்கும் பொறுப்பில் இருக்கும் அரசோ வாய்மூடி மௌனமாக இருக்கிறது. அதன் தலைவரோ நான் ஒரு விவசாயி மகன், எனக்கு பாராட்டு விழா நடத்துங்கள் என அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறார்.
அடுத்த முப்பது வருடங்களில் நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட்டு கடலினால் முழுகப்பட்டதுன்னு நீங்கள் கேள்விப்பட்டீங்கன்னா நீங்கள் அதிசயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கி நிலைமை அப்படி தான் இருக்குது. ஸோ டெல்டா பகுதி ஏற்கனவே ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ ஹைட்ரோ கார்பன் எக்ஸ்ப்ளரேஷன் ரொம்ப மோசமாக அதை பாதிப்புக்கு உள்ளாக போகுது. இது இந்த இந்த இதை வந்து ரொம்ப அதிகமாக ஆக்க போகுது.
டெல்டாவில் விவசாயம் செய்வது ஏற்கனவே சூதாட்டமாக மாறிவிட்டது. மழை பெய்தாலும் பாதிப்பு, பெய்யாவிட்டாலும் பாதிப்பு என எந்த பக்கம் போனாலும் அடிமேல் அடி விழுகிறது. அறுபது நாட்களில் பெய்ய வேண்டிய மழை ஓரிரு நாட்களில் கொட்டித் தீர்க்கிறது. வருடத்திற்கு ஒரு புயலாவது வந்து வாழ்வாதாரம் மொத்தத்தையும் காவு வாங்கிவிடுகிறது. இதனால் விவசாயிகள் தற்கொலைக்கு தள்ளப்படுகிறார்கள். எண்பது சதவீத விவசாயிகள் இரத்தக் கண்ணீர் வடிக்கிறார்கள். ஆனால் கண்ணீரை துடைக்க வேண்டிய இடத்தில் இருப்பவர் கண்டும் காணாமலும் இருக்கிறார். வேலி திறந்து கிடக்கிறது, வெள்ளாமை பறிபோய் கொண்டிருக்கிறது.
ஆயிரக்கணக்கான வருடங்களாக உருவாக்கப்பட்டது டெல்டா லேண்டு. எழுபது சதவீதம் மண் கிளே, பிளாஸ்டிக் கிளேன்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து தண்ணி விட்டுட்டே எல்லாம் உடஞ்சிடும் நிலைமை. காவிரி டெல்டா பற்றி நமக்கு என்ன அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது? நான் கேட்குறேன், இந்த அரசாங்கம் என்ன ஸ்டடி பண்ணியிருக்கு, என்ன ஆராய்ச்சி பண்ணியிருக்கு, என்ன புரிஞ்சுட்டு இருக்கிறாங்க? வேளாண் மண்டலம் அறிவிச்சுட்டா போருமா? அந்த வேளாண் மண்டலம் அறிவிப்புங்கிறது நீங்கள் ஏற்கனவே இருக்கிற லைசன்ஸ் கொடுத்ததை பண்ணும் பண்ண பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டீங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவங்க ஏற்கனவே எவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க, அதனால் ஏற்பட்ட விளைவுகள் என்னன்னு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி வச்சுருக்கிறீங்களா? அங்கே இருக்கிற ஃபார்மர்ஸை போயிட்டு நீங்கள் கேட்டிங்களா? சரி, இயற்கை இடர்கள் இவ்வளவு இருக்கே, அதனால் விவசாயம் எவ்வளோ பாதிக்கப்படுதுன்னு உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அது என்ன ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறீங்க?
காவிரி டெல்டாவை பாதுகாக்க வேண்டிய தமிழக அரசோ வேளாண் சட்டங்களை மூர்க்கத்தனமாக ஆதரிக்கிறது. வேளாண் சட்டங்கள் மூலம் டெல்டா நிலங்களை கைப்பற்றி கனிம வளம் எடுப்பதற்கு உதவி செய்ய திட்டம் தீட்டப்படுவதாகவும் சொல்கிறார் விவசாய சங்கத்தை சேர்ந்த பி ஆர் பாண்டியன்.
தமிழக அரசாங்கம் இந்த சட்டத்தை எதிர்ப்பதற்கும் திரும்ப பெறுவதற்கான போராட்ட களத்தில் அவர்களும் தன்னை பங்கெடுத்துக் கொள்ள வேண்டுமே தவிர இதை நியாயப்படுத்தி ஆதரிப்பதால் அழியப் போவது தமிழக விவசாயிகள். எனவே இந்த தமிழகத்திற்கு இந்த சட்டத்தை கொண்டு வருவதற்கு காரணமாக இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமியை தமிழக மக்கள் மன்னிக்க மாட்டார்கள்.
ஒரு பக்கம் காப்பாளன் பட்டம், இன்னொரு பக்கம் காவிரியை வளைக்கும் திட்டம். ஆம், மேட்டூர் அணையிலிருந்து சட்டத்திற்கு விரோதமாக சேலம் எடப்பாடியில் உள்ள தனது நிலத்துக்கு தண்ணீர் கொண்டு செல்வதாக முதலமைச்சரை குற்றம் சாட்டுகிறார் பாண்டியன். இது தொடர்பாக வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருப்பதாகவும் கூறுகிறார் அவர்.
காவிரி டெல்டா அழிஞ்சு போகும். மேட்டூர் அணையே உடைச்சா எண்பது அடி ஆழத்துக்கு அணையோட கரையை உடைச்சி எண்பது அடியில் கெனால் வெட்டி கொண்டு போய் அவர் ஊருக்கிட்ட ஏரி வெட்டி அங்கேருந்து அவரோட வயல்நிலம் இருக்கிறதுக்கெல்லாம் போகுதுன்னு அந்த பகுதி விவசாயிகள் சொல்கிறாங்க. நான் சொல்லலை, நான் அவர் தொகுதிக்கு தான் கொண்டு போகிறாருன்னு சொன்னேன். இப்போ அந்த பகுதி விவசாயிகள் பகிரங்கமாக அறிக்கை விட்டு போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க.
மேட்டூர் தண்ணீரை வழியில் இருக்கும் நிலங்களுக்கு கொண்டு சென்றால் என்ன என கேட்டு தவறான முன்னுதாரணத்தை கூறி முதலமைச்சர் நியாயப்படுத்துவதாக குற்றம் சாட்டுகிறார் பாண்டியன்.
அது இந்த வழியாக வருது, நான் என் ஊருக்கு தண்ணி எடுக்கிறேன்னு அவர் நியாயப்படுத்துறாரு. அப்போ கர்நாடகம் வழியாக வருது, நான் என் தண்ணியை பூரா நான் எடுத்துக்கிறேன்னு கர்நாடகம் சொல்கிறதுக்கு இவர் நியாயப்படுத்துறாரு. அதுக்கு துணை போகிறார் மறைமுகமாக. காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்திலே ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கடுமையான பிரச்சனை. நீ எப்படி அந்த அணையில தண்ணி எடுத்தீங்கன்னா நாங்கள் மேகதாட்டு அணையை கட்டுவோம், நீ எப்படி பாசன பகுதியை விரிவுபடுத்தினா நாங்கள் விரிவுபடுத்துவோம், எப்படி அனுமதி கொடுத்த, யார் கொடுத்ததுன்னு சண்டையாகி ஒத்தி வைக்கப்பட்டிருக்க கூட்டமே.
இனி வரும் காலங்களில் விவசாயத்திற்கு தண்ணீர் தேவையென்றால் கூட நிலத்தை குத்தகை எடுத்து வைத்திருக்கும் நிறுவனங்கள்தான் முடிவு செய்யுமா? செயற்கையான உரத்தட்டுப்பாட்டினை ஏற்படுத்தி பத்து நாட்கள் உரம் கிடைக்காமல் செய்துவிட்டால் விவசாயிகள் என்ன செய்வார்கள்? இதையெல்லாம் நினைத்துப் பார்த்தால் பதறுகிறது மனம். காலம் காலமாக இது என் நிலம், இது என்னோட மண், இது என்னோட ஆறு என்று சொல்லி வந்ததெல்லாம் இனி இருக்காது என்கிறார்கள். பொல்லாத ஆட்சியில் எல்லாம் பறிபோனதுதான் மிச்சம்.